இங்கே பாருங்கள், அங்கங்கே புயல்லெல்லாம் கரண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் எங்கள் வீட்டில் பாருங்கள், ஸ்டடி டேபிளை தூக்கி போட்டுட்டு டிடி விளையாடிட்டு இருக்காங்க. எப்படியெல்லாம் வீட்டை நாசம் பண்ணிகிட்ருக்காங்க உட்காந்து. இது ஒழுங்காக ஸ்கூல் இருந்தால் எல்லாம் ஸ்கூலுக்கும் எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. படிக்கிறத தவிர இந்த மாதிரி வேலைலாம் பண்ண சொன்ன வச்சுக்கோங்க. காலையிலேருந்து 2 நாளாக இந்த வேலை தாங்க பண்ணிகிட்ருக்காங்க உட்காந்து. இருக்கிற யூபிஎஸ்ஸை என்னடா பண்ண, இருக்கிற யூபிஎஸ்ஸில் மேனேஜ் பண்ணலான்னா இங்கே பாருங்கள், 2 லைட்டை போட்டுக்கிட்டு இவ்வளோ நேரம் இருட்டில் இருந்ததுங்க வீடு. விளையாடும் போது உடனே லைட் ஆன் பண்ணிக்கிட்டு ஜாலியாக டிடி போர்டு விளையாடிட்டு இருக்குதுங்க. இது வந்து ஸ்டடி டேபிள் ரெண்டும் 2 டேபிளை ஒன்றா போட்டு டிடி விளையாட்டுருக்காங்க. அலும்பல் தாங்க முடியலைங்க.